இன்னைக்கு மேலே இனிப்பாகவும் உள்ள நல்லா மொறுமொறுப்பாக இருக்கிற மாதிரி Deepavali sweet ரெடி பண்ணலாம். Welcome to Dheekshi Vlog. Sweet ready பண்ணுறதுக்கு ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. இது கூட கால் ஸ்பூன் சோடா உப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நெய்யும் மாவும் ஒன்றா ஒட்டுற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்ததுனால மஞ்சள் கலரில் இருக்குது. இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகுக்கு ஒரு கப் சர்க்கரைக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது கையில் ஒட்டுற அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு கொதிச்சிட்டு இருக்கட்டும். ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிருந்த மாவு எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். பிசைஞ்சு வச்ச மாவுல பெரிய உருண்டையா அஞ்சு உருண்டைங்க பொரிச்சு வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் சப்பாத்தி மாதிரி நல்லா மெலிசா தேய்ச்சிக்கணும். எடுத்து வச்சிருந்த எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி மெலிசா தேய்ச்சி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா மாவு சேர்த்துட்டு மேலே ஒன்று மேலே ஒன்று அடுக்கிக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே ரோல் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் அழுத்தி மாவு போட்டு அதுக்கப்புறமா சுற்றுங்க. இந்த ஓரங்கள்லாம் ஒட்டி விட்டுட்டு கையில் நல்லா உருட்டுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீளமாக வரும். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, உள்ள நிறைய லேயர் லேயராக இருக்குல்ல. இந்த மாதிரி எடுத்துட்டு இதை நம்ம கையிலையோ இல்லைன்னா பூரி கட்டிலையோ லேசாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேவைப்படுற ஷேப்பில் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இலை மாதிரி இருக்குது. எல்லா மாவையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே ரவுண்டாக வச்சா நம்மளுக்கு பூ மாதிரி கிடைக்கும். கொதிச்சிட்டு இருக்க சர்க்கரை பாகில் நாலஞ்சு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பாகு கையில் ஒட்டுற அளவுக்கு பதம் வரணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி லேசாக காஞ்சதும் நம்ம உருட்டி வச்சிருந்த எல்லா உருண்டைகளையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி உள்ளே சேர்க்கும் போது அது உள்ளே போயிட்டு மெதுவாக மேலே வரும். அந்த மாதிரி வெயிட் பண்ணி தான் நம்ம எடுக்கணும். நல்லா மொறுமொறுப்பாக வந்தோடனே தனியாக எடுத்துருங்க. சர்க்கரை பாகை கரண்டியில் எடுக்கும்போது இந்த மாதிரி எண்ணெய் மாதிரி வரணும். இந்த டைமில் பொரிச்சு வச்சிருந்த சுருள் பூரியை சேர்த்துருங்க. சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு இந்த ஸ்வீட்டில் நல்லா ஒட்டி இருக்கு. இதை நம்ம அப்படியே எடுத்து ஆற வச்சிடலாம். எல்லா பூரிகளும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இந்த சுருள் பூரி மேலே வந்து இனிப்பாகவும் உள்ளே உடைச்சிங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த சுருள் பூரியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.